karur நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக சார்பில் தீவிர பிரச்சாரம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை திமுக கொண்டு வந்தது போல் பேசி வருகின்றனர் என முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பேச்சு. karur நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் முன்னிட்டு அதிமுக சார்பில் போட்டியிடும் தங்கவேலுக்கு அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கா பரமத்தி கடைவீதி பகுதியில் தீவிர பிரச்சாரம். இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரும் karur மாவட்ட செயலாளர் செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் பேசுகையில், கடந்த அதிமுக ஆட்சியில் அரவக்குறிச்சி பொதுமக்களுக்கு குடிநீர் தேவைகளுக்காக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்களை கொண்டு வந்தோம். அதே போன்று புகழூர் பகுதியில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கதவணை திட்டத்தை கொண்டு வந்ததும் அதிமுக ஆட்சியில், இந்த திமுக ஆட்சியில் நாங்கள் கொண்டு வந்தோம் என கூறி வருகின்றனர் என்று விமர்சித்தார். தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு கொடுத்துவிட்டு ஒன்னேகால் கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வரவில்லை. திமுக ஆட்சி அமைத்தவுடன் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என கூறிய நிலையில் இதுவரை பாதி பேருக்கு வழங்கவில்லை எனவும், ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு ஆகியும் இந்த திமுக அரசு இதுவரை மகளிர் உரிமை தொகை முழுமையாக வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார்.
மிக வறட்சியான பகுதி அரவக்குறிச்சி பகுதி. ஒரு ஒரு பகுதியில காவேரி ஆறு இருந்தாலும் மற்ற பகுதி பூராமே குடிநீர் பிரச்சனை இருந்தது. இதுவரைக்கும் யாரும் அதை கண்டுக்கல. கடைசி நேரத்துல சொல்லி இன்னைக்கு பைப் லைன் போட்டு தண்ணி கொடுக்கறோம்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய ஆட்சியில. இதை இந்த பகுதியினுடைய எம்எல்ஏ ரெண்டு இடத்துல சொன்னாரா, நாங்க குடிநீர் கொடுத்தோம்னு சொல்லி. நம்பாதீங்க. முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு குடிநீரை பெற்றுக் கொடுத்தவன் நான், கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். அதே மாதிரிதான் எல்லா திட்டங்களையும் செஞ்சிருக்கிறோம். நம்ம தொகுதியில தான் காவேரியில நானூத்தி ஐம்பது கோடியில கதவணை திட்டம் கொண்டாந்துருக்கிறோம். இது பெரிய தாலுக்காவா இருக்குன்னு சொல்லி புகழூர் தாலுக்கா பிரிச்சிருக்கிறோம். மக்கள் நல திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அம்மா ஆட்சியில கொடுத்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்திட்டு இன்னைக்கு அம்மா ஆட்சியில் கொடுத்த திட்ட தாலிக்கு தங்கம் இல்லை. வாங்கியிருப்பீங்க, தங்கம் வாங்கியிருக்கீங்களா யாராவது? இப்ப இல்ல, முதல்ல வாங்கினவங்க இருப்பாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம், மாடு கொடுத்த, கூட எடப்பாடியார் கோழி குஞ்சு கொடுத்தாரு, ஆட்டுக்கொட்டாய் மாட்டுக்கொட்டாய் எல்லாம் பண்ணி கொடுத்தோம், பசுமை வீடு கொடுத்தோம், பிள்ளைங்க லேப்டாப் கொடுத்துருக்கோம். ஐம்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுத்தோம் நம்ம ஆட்சியில. எல்லாத்தையும் நிறுத்திட்டு விடியல் தரம்னா ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தாராருன்னா விடியல் யாருக்கு தெரியுமா? திமுக காரன் குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு தான், வேற யாருக்கும் விடியல் இல்ல. ஆனா இதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு உரிமை தொகைன்னு சொல்லி பாதி பேருக்கு கொடுத்துருக்கான், ஒரு கோடி ஆறு லட்சம் பேருக்கு. மீதி ஒன்னே கால் கோடி பேர் என்னடான்னா தகுதி இல்லைன்ட்டான். ஆனா தேர்தல் என்ன சொல்றாங்க வாக்குறுதியில? எல்லாருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும். ஏன் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா எடப்பாடியார் எல்லா மேடையிலையும் பேசுனதுனாலதான் கொடுத்தாங்க, இல்லைன்னா அது கொடுக்க மாட்டாங்க. வந்தா கேளுங்க, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏரியா பக்கமே வரல. இப்ப வருவாங்க. நூறு நாள் வேலைக்கு போய் ஆத்தாளையெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதெல்லாம் நாடகம், அதெல்லாம் நாடகம், பாத்துக்க, ஏமாந்துராத. பள்ளிக்கூடத்துக்கு போனா பள்ளிக்கூடத்துக்கு போனா ஜமனகால் போட்டு உட்காந்துக்கும் பிள்ளைய கூட.
ஆனா எல்லாமே நடிப்பு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு வருஷமா அந்த பக்கமே வராத ஒரு என்ன அஞ்சு வருஷமே வராத ஜோதிமணி இப்ப தேர்தலில் நிக்கிறாங்க. புரியுதா? யார் சரியா இருப்பான்னு பாருங்க. அண்ணன் தங்கவேல் அண்ணன் எளிமையானவர், சிரிச்சுக்கிட்டே இருக்காரா இல்லையா? பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பேர்லயே தங்கத்தை வச்சிருக்கார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் அண்ணன் கிட்ட ஆளு கொஞ்சம் தங்கம் கேட்டு வாங்கிடலாம். மறந்துடாதீங்க அத்தா, அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க.
இங்கே இன்று இன்று நம்முடைய பரமத்தி பகுதியிலே வாக்கு சேகரிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். பரமத்தி ஏரியா என்பது என்னுடைய சொந்த பகுதி. இந்த மோளபாளையத்தில் பிறந்த எனக்கு பரமத்தி என்பது நம்முடைய சொந்த மண். இந்த சொந்த மண்ணிலே உள்ள நீங்கள் அத்துணை பேரும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களில் ஒருவனாகிய, உங்கள் உறவினனாகிய, உங்கள் சொந்தக்காரராகிய எனக்கு நீங்கள் அன்போடு ஆதரவு தர வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த பரமத்தி பகுதியில் அதிக வாக்குகளை இரட்டை இலைக்கு அளித்து எனக்கு பாராளுமன்ற உறுப்பினராகக்கூடிய தகுதியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்.